Hello guys, welcome back our YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு எவ்வளோ ஈஸியாக வந்து குலோப்ஜாம் பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த கோதுமை மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து இந்த ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்து அந்த மாவில் தான் நான் வந்து குலோப்ஜாம் வந்து செய்ய போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப இந்த பிராண்டோட கோதுமை மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் பூரி சப்பாத்திலாம் வந்து ட்ரை பண்ணும்போது மாவு பிசைய ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து நல்லா வந்து தட்டி சமமாக வச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த கப்பில் தான் நான் வந்து கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். இதிலே வந்து நம்மளுக்கு எப்படியும் இருபத்தஞ்சி உருண்டைக்கு மேலே வந்து வரும். ஸோ இதுக்கு தேவையான பொருள் வந்து கோதுமை மாவு, நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய். உங்களுக்கு வந்து குங்குமப்பூ கலருக்கு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நமக்கு தேவையான அடுத்த பொருள் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நம்மளுக்கு வந்து வேணும். நீங்கள் பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நாட்டுப்பால் கூட வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து சுகர் வந்து நான் வந்து எடுத்துக்கேன். நார்மலாக இருக்க சுகர் தான். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவை வந்து வறுக்கணும்.
மாவை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நெய்யை ஊற்றி நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாவை வந்து கொட்டி நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
வடை சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் நெய் வந்து கொதிக்கும்போது நம்ம வந்து இந்த மாவை வந்து போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஸோ நெய் தான் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது.
ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. ரொம் கொஞ்ச நேரம் வந்து அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரும். அந்த நெய்யோட ஸ்மெல்லும் மாவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, மாவு வந்து கருகக்கூடாது. கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு நெய்யோட ஸ்மெல்லோட நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து எடுத்து வச்சுக்கணும். இதுதான் இந்த மாவு பிசைய பிசைகிறதுக்கு முன்னாடி இருக்க ஸ்டெப்பு. ஸோ இதை வந்து நம்ம நல்லா பண்ணாலே வந்து நம்ம குலோப்ஜாம் உருண்டைகள் வந்து நல்லா வந்து வரும். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை அப்படியே ஆற வச்சிடணும். ஸோ ஆறுனக்கப்புறம் நம்ம இந்த மாவை நல்லா வந்து நம்ம வந்து பிசைய போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா பிசைகிறதுக்கு நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா வந்து நெய்யோட இந்த மாவு நல்லா கலக்கணும்னு நான் வந்து கையை வச்சு நல்லா வந்து அந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு பிசைகிறேன். ஸோ அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து கலந்து நான் வந்து மாவு பிசைய போகிறேன். ஸோ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா வந்து பிசையலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் வந்து பால் சேர்க்கணும். ஏன்னா அதிகமான பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு பற்றாம ரொம்ப வந்து தண்ணியாக வந்து மாவு பிசையக்கூடாது. நல்லா ஸ்டிக்கியாக வந்து மாவு வந்து பிசையணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்க ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து உருண்டைகள் வந்து செய்யணும். இந்த மாதிரி ஸ்டிக்கியாக பிசைஞ்சால் போதும், ரொம்ப வந்து நல்லா சாஃப்டாக பிசையணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கியாக பிசைஞ்சாவே வந்து போதும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை நம்ம வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து மாவு வந்து பிசையணும். மாவு பிசையும் போது நல்லா வந்து மாவில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நம்ம கையிலையும் வந்து நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகான குலோப்ஜாம் உருண்டைகள் வந்து நம்ம வந்து பெரட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி உருண்டை வந்து பிசையும் போது கையிலையும் ஒட்டாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நெய் வந்து கையில் தடவுறனால. ஸோ நான் வந்து ரெண்டு பிளேட் நிறையா உருண்டைகள் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இதை தான் இன்றைக்கி வந்து நான் வந்து குலோப்ஜாம் வந்து செய்ய போகிறேன். ஸோ சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு டக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக வந்து செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம வந்து எடுத்து எடுத்து அப்பப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஜீனிப்பாவு வந்து எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து நான் வந்து ரெண்டு சொம்பு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து எனக்கு நிறையா உருண்டைகள் இருக்கிறதுனால எனக்கு ஊறுறதுக்கு நிறையா தண்ணி வேணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் பன்னெண்டு ஸ்பூன் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து கரெக்டான சுகர் வந்து நம்மளுக்கு வந்து வேணும். சுகர் கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்மளுக்கு கரெக்டான சுகர் வந்து வேணும். அதனால வந்து நான் பன்னெண்டு ஸ்பூன் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதுதான் என் ஸ்பூனோட அளவு. இந்த ஸ்பூனில் தான் நான் பன்னெண்டு ஸ்பூன் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணியும் சுகரும் வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் வந்து தட்டி நான் வந்து இதில் வந்து போட போகிறேன். உங்களுக்கு வேணால் குங்குமப்பூ குங்குமப்பூ சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். அது வந்து கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ தான். இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுட்டோன்னா சீனிப்பாவு வந்து ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் குலோப்ஜாம் உருண்டைகளை எப்படி பொரிக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம குலோப்ஜாம் உருண்டைகளை எடுத்து வந்து பொரிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பொரிக்கும்போது ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் நல்லா வந்து வந்துச்சு. எனக்கு வந்து ஃப ஃபஸ்ட்டு நான் குலோப்ஜாம் செஞ்சது வந்து குலோப்ஜாம் மாவில் தான். ஃபஸ்ட் டைம் தான் இந்த இதில் வந்து செய்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் செய்யும்போதே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா குலோப்ஜாம் உருண்டைகள் வந்து பொரித்து எடுத்தாச்சு. நம்ம ஜீனி பாவும் நல்லா வந்து சூட்டில் இருக்குது. இப்போ தான் வந்து இறக்கி வச்சேன். நல்லா வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருக்காது, கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஸ்டிக்கியாக இருந்தால் போதும், பிசு பிசுன்னு இருந்தால் போதும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே அந்த குலோப்ஜாம் உருண்டைகளை எடுத்து நம்ம இதில் வந்து போட்டுடணும். போட்டுட்டு ஒன் டே நைட்டு பூரா நான் அதை அப்படியே வச்சுட்டேன். ஒன் டே நைட்டுக்கு அப்புறம் வந்து இந்த குலோப்ஜாம் உருண்டைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தான் நல்லா ஊறி மேலே வந்து நல்லா நல்லா பொசு பொசுன்னு பால் மாதிரி வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் டேஸ்ட் பண்ணதை வந்து காட்டுறேன். இதில் வந்து இது வந்து மார்னிங் தான் வந்து எடுத்து பார்த்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே வந்து ப்ரௌனியாக உள்ளே வந்து நல்லா வந்து இந்த மாவு பிசையும் போது அந்த கலர் தான் வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்து கட் பண்ண முடிஞ்சிச்சு.